Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் தான் வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுக்க போறேன். அது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ளார போலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளால வந்து ஸ்டிச் பண்ணவே முடியல, எனக்கு வந்து மிஷின் கிட்ட வந்து போகவே முடிய மாட்டேங்குது, நான் எவ்வளவுதான் தைக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் வந்து தைக்க முடியல அப்படின்னு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து நீங்க வந்து சொல்றீங்க. அதுக்கான நான் வந்து எப்படி அந்த மைண்ட் செட்டை வந்து மாத்துறேன் அப்படிங்கறத வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பயும் நம்ம இருக்கிற இடத்த நம்ம வந்து கிளீனா வந்து வச்சுக்கணும். அதுவே வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட் வந்து கொடுக்கும். அந்த இடம் சுத்தமா இருந்தாலே நல்ல எண்ணங்கள் வந்து பரவ ஆரம்பிக்கும். இப்ப அது மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம எப்படி வந்து சேஞ்ச் பண்றது அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு இதாவே இருக்கும். ஃபர்ஸ்ட் என்னோட கடை வந்து இப்படிதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த மிஷின், இதுதான் முதல்ல ஸ்டிச் பண்ணிட்டு இருந்த மிஷினு, இமெயில் கம்பெனி, அந்த மிஷின் போட்டிருக்கேன். அடுத்து வந்து என்னோட நான் ஸ்டிச் பண்ற மிஷின், அதுக்கு அடுத்து வந்து பக்கத்துலயே ஓவர்லாக்கு, அப்புறம் வந்து பெடல் மிஷின், அதுக்கப்புறம் அது எல்லாமே வந்து கொஞ்சம் வேஸ்ட் பிட்டு, மூட்டை, அந்த மாதிரி பிட் கிளாத் அந்த மாதிரிதான் இருக்கு, தேவைப்படும் போது எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்து இந்த சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அயன் டேபிள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்டேஷ் இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே பேட்ச் ஒர்க்கு, அப்புறம் வந்து நெக்குக்கு வைக்கிறது, இது மாதிரி வந்து எல்லாமே கொஞ்சம் கிளீனா நான் வந்து அடுக்கி வந்து வச்சிருக்குது. ஏன்னா இதெல்லாம் கசகசன்னு இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து வேலை செய்யறதுக்கு வந்து பிடிக்காது. அதே மாதிரி ஸ்டோன் ஐட்டம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்கதான் இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னுமே கேப் இருக்கு. அதனால வந்து கேப் வந்து நம்ம வந்து வைக்க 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 நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு lining, blouse bits, churidar sets இது எல்லாத்தையும் அப்படியே வந்து ஒன் பை ஒன்னா வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கு. கஸ்டமரோட ட்ரெஸ் இது எல்லாமே ஸ்டிச் பண்ண வேண்டிய ட்ரெஸ் இந்த இதுல வச்சிருக்கிறது எல்லாம் வர வர நான் வந்து முடிச்சிருவேன். இங்க டேபிள் கடியில வச்சிருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி முடிச்ச ட்ரெஸ். அப்புறம் இந்த சைட்ல இருக்கிறது எல்லாமே ஃபால்ஸ், அதுக்கப்புறம் வந்து நூல் கோனு, அப்புறம் நாட்டு மணி, லேஸு, இது எல்லாமே லேஸ் ஐட்டம்ஸ் தான். லேஸு, நாட்கயிறு இந்த மாதிரி வந்து வச்சிருக்கிறேன். அப்ப பார்க்கும்போதே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பாக்குறப்ப கொஞ்சம் நமக்கு நீட்டா இருக்கு அப்படின்னு. அப்புறம் வந்து எப்பயுமே கட்டிங் டேபிள் பக்கத்துல எனக்கு சாமி போட்டோ இருக்கணும், அதனால வந்து சாமி போட்டோ வந்து வச்சிருக்கேன். டெய்லியுமே மாலை போடுவேனா அப்படின்னு பாத்தீங்கன்னா போல் போடுவேன். பூ இருந்தது அப்படின்னா வீட்டுல வந்து பூ இருந்ததுன்னா போட்டுருவேன். அப்படி இல்லைன்னாலும் வேற பூலாம் இருக்கும். ஆஹ் முல்லைப்பூ இருக்கும், காக்கட்டா இருக்கும், பின்னாடி செடி இருக்கு, செம்பருத்தி செடி, செம்பருத்தி பூ பறிச்சுட்டு வருவேன் பூ இல்லைன்னா, அந்த பூ இல்லைன்னா. ஏன்னா வந்து வீட்டுல அத்தை பூ வியாபாரம் அப்படிங்கறனால பூ எப்பயுமே வந்து வீட்டுல இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த போட்டோஸ் பார்க்கும்போது இந்த பூ இது போட்டு நான் வந்து வேலை செய்ய ஸ்டார்ட் பண்றப்பதான் வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து வேலைக்கு வந்து கடையில உள்ள வந்து வரணும் இல்லையோ, ஆனா பூ போட்டுருவேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல ஒரு விநாயகர் செட்டப்பு. இந்த லைட்ஸ் எரியறதோட பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மந்த்லி கேலண்டரு, அப்புறம் வாட்ச். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ்லயே வந்து கண்ணாடி மாட்டியிருக்கேன். யாராவது வந்து பார்த்தாங்க அப்படின்னாலும் வந்து தெரியணும் அப்படின்ட்டு அதுக்கு பக்கத்துலயே வந்து தண்ணி கேன் வந்து வச்சிருக்குது. அவ்வளவுதான் என்னோட குட்டி கடை. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இது கடையிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மெயினான விஷயம் என்னன்னா நூல் பாக்ஸ் எல்லாம் வந்து தேடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நூல் எல்லாத்தையும் அடியிலே வச்சுப்பேன். அதுக்கப்புறம் இந்த சைட்ல பாத்தீங்கன்னா ஹோம் தியேட்டர் வச்சிருக்கேன். எதுக்கு அப்படின்னா எனக்கு போர் அடிக்காம இருக்கிறதுக்கு, சலுப்பாகாம இருக்கிறதுக்கு, எனக்கு சாங் கேட்கறது வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறதுனால ஹோம் தியேட்டர் வச்சிருக்கேன். நான் வந்து வீடியோ எடுக்கிற நேரம் போக மீதி நேரம் எல்லாமே வந்து பாட்டு கேட்டுட்டே தான் இருப்பேன். ஏன்னா வந்து என்ன நான் பிரிஸ்கா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்புறம் இந்த பிள்ளையார் வந்து என்னோட ஃபேவரட், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எப்பயுமே நான் வந்து ஸ்டிச் பண்ற இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளையார் வந்து நான் வச்சிருப்பேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகர். முருகர் வந்து இஷ்ட தெய்வம். ஆஹ் விநாயகர் பிடிக்கும், முருகர் வந்து இஷ்ட தெய்வம். அதனால வந்து பக்கத்துலயே வந்து காலண்டரோட நம்ம வந்து முருகர் போட்டோ வச்சிருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுவிட்ச் பாக்ஸ் மேல அழகா ஆஹ் சரஸ்வதி, லட்சுமி, விநாயகர், அப்புறம் முருகர், வெங்கடாஜலபதி, இந்த மாதிரி எல்லாரும் வந்து இருக்கிற ஆஹ் சிலை வந்து வச்சிருக்கிறேன். இத பாக்குறப்ப இங்க நான் வந்து உட்காந்து ஸ்டிச் பண்ணும்போது இந்த எப்படி சொல்றது, இந்த சூழல் வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து அந்த மாதிரி மைண்ட் செட்டே, ஒரு நெகட்டிவான மைண்ட் செட் வந்து வரவே வரவிடாது. அப்படியே வந்து நான் கடைக்குள்ளார என்ட்ரி ஆனாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வந்து வரும். ஒரு பூவாசமோ இல்ல அது எப்படி அதை ஃபீல் பண்ணி எனக்கு சொல்றது அப்படின்னு தெரியல, நல்ல ஒரு மனம் வந்து வீசுற மாதிரி இருக்கும். ஆஹ் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சுத்தி இருக்கிற இடத்த நம்ம வந்து கரெக்டா வச்சுக்கிட்டாலே அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட மைண்ட் செட் வந்து ஓரளவுக்கு மாறிடும். அடுத்து வந்து நமக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை எல்லாமே நம்ம தொழில் செய்யற இடத்துல நம்ம வந்து சுத்தி வச்சுக்கலாம். எனக்கு சாங் கேட்க ரொம்ப பிடிக்கும், அதனால சாங் கேட்பேன் நானு. நான் வீடியோ அப்லோட் பண்ற நேரம் போக மீதி நேரம் எல்லாமே சாங் தான் வந்து கேட்பேன். அப்புறம் எனக்கு வந்து முருகர், விநாயகர் ரெண்டு பேருமே வந்து பிடிக்கும் அப்படிங்கறதுனால இது நான் ரொம்ப வருஷமாவே இந்த விநாயகர் வந்து வச்சிருக்கிறேன். நான் வந்து ஸ்டிச் பண்ற இடத்துல கண்டிப்பா எங்க ஸ்டிச் பண்ணாலும் சரி நான் இங்க இந்த போட்டோ ஃப்ரேம் வந்து வச்சுக்குவேன். அதுக்கு அடுத்ததுதான் வந்து முருகர் போட்டோ வந்து வச்சுக்கிறது. இந்த சிலைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து வச்சிருக்கேன். சரி, வைக்கும் போது இந்த இடத்துல வச்சேன், எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது பாக்குறதுக்கு, மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. அதனால இதே இடத்துல இருக்கட்டும், நம்ம ஸ்டிச் பண்றப்ப பார்க்கலாம், பார்த்துட்டே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதே இடத்துல வந்து விட்டுட்டேன். நமக்கு என்ன விஷயங்கள் வேணும் அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொழில் செய்யறோம் அப்படின்னா நம்மளோட கவனம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்மளோட விருப்பமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வேலையை செய்யறப்ப நம்ம விருப்பத்தோட தான் செய்யணும். விருப்பம் இல்லாம செய்யறோம் அப்படின்னா அது கண்டிப்பா வந்து எப்படி சொல்றது, ஒரு நூறு பர்சன்ட் வந்து ஃபுல்ஃபில்லா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விருப்பத்தோட வந்து செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்க வந்து செய்யற வேலைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க. நீங்க இருக்கிற பிளேஸ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கோங்க, நல்லா கிளீனா வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாமே நீங்க வந்து வச்சுக்கோங்க. நீங்க இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா அது வந்து உங்களோட நெகட்டிவ் தாட் எல்லாத்தையும் குறைச்சு பாசிட்டிவ் தாட் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். எனக்கு இந்த ரூமை விட்டு போறதுக்கே வந்து மனசே வந்து இருக்காது. அதுவும் இல்லாம இந்த பிளேஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கலர்ல தான் இருந்தது, பிங்க் கலரு. ஆனா வந்து பிங்க் கலர்ல எனக்கு வேலை செய்யவே வந்து சுத்தமா பிடிக்காது. அப்படிங்கறதுனால இந்த பிங்க்கு எனக்கு வந்து ஒயிட் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வந்து ஒயிட் அடிச்சுட்டோம். சுண்ணாம்பு இருந்தது அப்படின்ட்டு, டிஸ்டம்பர் இருந்ததுன்ட்டு ரெண்டு கோட்டிங் போட்டு, ரெண்டு கோட்டிங் இல்ல மூணு கோட்டிங் போட்டு ஒயிட் அடிச்சு காய வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து ஸ்டிச் ப நான் நான் ஸ்டிச் பண்றதுக்காக எல்லாமே வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சேன். அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி வரைஞ்சது ரொம்ப பிடிக்கும். இது வந்து நானும் என் தம்பியும் தான் வந்து வரைஞ்சோம். நான் வந்து பென்சில்ல ஃபர்ஸ்ட் டிராயிங் பண்ணி கொடுத்தேன். அது மேலேயே வந்து அவன் வந்து பெயிண்ட் பண்ணி கொடுத்தான். இது சரி அழிக்கிறதுக்கு மனசு இல்ல, அதனால வந்து இது ஒரு பாக்ஸ் ஷேப்ல போட்டு அப்படியே வந்து விட்டாச்சு. அதே மாதிரிதான் இந்த இடத்துலயும் ஒரு லீஃப்ல இருந்து கூண்டு வரும், கூண்டுல இருந்து இந்த குருவி பறந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே நானும் என் தம்பியும் தான் சேர்ந்து வரைஞ்சோம். இது இந்த திங்ஸ் எல்லாம் இப்படி வைப்போம் கவர் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஒயிட் வாஷ் பண்ணியிருப்பேன். பார்க்க அழகா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக விட்டேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திங்ஸ் எல்லாம் வச்சு மறைச்சாச்சு. அதனால முடிஞ்ச வரையும் நீங்க இருக்கிற பிளேஸ உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து வச்சுக்கோங்க. அதுவும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரா இருக்கிறப்ப நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். நம்ம ஸ்டிச் பண்றப்ப பாத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பளிச்சுன்னு நமக்கு தெரியும். இதுவே வந்து இந்த இடத்துல வேற கலர் இருந்தது அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு வந்து தெரியாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நான் இன்னைக்கு உங்களோட வந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ரொம்ப பெருசெல்லாம் வந்து எதுவும் கிடையாது. இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே வந்து அதுல பண்ணுங்க. இஷ்டப்பட்டு செய்யுங்க, கஷ்டப்பட்டு செய்யாதீங்க. கண்டிப்பா நீங்க வந்து சக்சஸ் பார்ப்பீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க ஸ்டிச்சிங் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களோட இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், மோட்டிவான விஷயம் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நீங்க நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களோட நெகட்டிவ் தாட் எல்லாம் மறைஞ்சு பாசிட்டிவ் தாட் வந்து வரும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.